இப்போது அங்கே நிறைய தாபா ரெஸ்டாரண்ட்லாம் இருக்கும், அங்கே போயிட்டு ரொட்டியும் சிக்கன் கிரேவி ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்னாங்க. அங்கே பார்த்தோம் ஒரு தாபா இருந்தது. அங்கே போயிட்டு தாபாவில் சாப்பிட ஆரம்பித்தோம். சாப்பிட ஆரம்பிக்கும்போது அவங்க பேச ஆரம்பித்தாங்க. ஆமாம், எப்போ லைஃப்பில் செட்டில் ஆகலாம் மாதிரி இருக்கிறேன் அப்படின்னாங்க. இல்லை மேடம், இப்போ தான் சம்பளம் வந்துருக்குது, அதுவும் இப்போது கமிட்மெண்ட்டுக்கு சரியாக போகுது, இன்னும் ஒரு ஆறு ஏழு மாதம் ஆனதுக்கப்புறம் தான் ஏதாவது சேவிங்ஸ்க்காவது இருக்கும்னு. ஏன் ரொம்ப கஷ்டப்படுறியா அப்படின்னாங்க. ஆமாம் மேடம், கஷ்டம் இல்லாமல் யாருமே கிடையாது, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்க தான் செய்யுது, எவ்வளோ காசு வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி செலவும் இருக்குது அப்படின்னு. இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க கம்பெனியில் அப்படின்னாங்க. இருபதாயிரம் கொடுக்குறாங்கன்னு. சரி, நான் பேசி அவங்கக்கிட்ட கொஞ்சம் ரேஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னாங்க. ரொம்ப thanks madam அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ கார்லாம் வேறு அப்பப்போ ட்ரைவ் பண்ணுறல, அதுக்கு நான் எக்ஸ்ட்ரா காசு தரேன்னாங்க. சரிங்க மேடம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த மாதம் எனக்கு சம்பளமும் முப்பதாயிரம் வந்துச்சு. இவங்க ஒரு பத்தாயிரம் கொடுத்தாங்க, நாற்பதாயிரம் ரூபாய். அது நம்ம வீட்டு வாடகை, கரண்ட் பில்லு, இந்த ப்ரொவிஷன்ஸு, வண்டிக்கு பெட்ரோலு, இதெல்லாம் போக ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் கையில் இருந்தது. அதுவும் அப்பப்போ ஏதாவது செலவாயிடும், நம்ம வண்டி ஏதாச்சும் ரிப்பேர் ஆகிடும், திடீர்னு இன்ஜின் ஆயிலு மாற்ற வேண்டியது இருக்கும், அதெல்லாம் ப்ராப்ளம் ஆகிருந்தது. நான் உடனே வேறு வேலை எங்கேயாச்சும் ட்ரை பண்ணலாமான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆடு பார்த்துட்டு இருந்தேன். ஒரு தாட்டி இவங்க கூட காரில் போயிட்டு இருக்கும்போது ஒரு கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணாங்க. இன்டர்வியூக்கு நீங்கள் அட்டன் பண்ணலையே, எப்போது வரீங்க அப்படின்னாங்க. வரேன் சார், நான் ரெண்டு நாளில் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறேன்னு. அப்போ ஒன்று இவங்க கேட்டாங்க, என்னது இன்டர்வியூ அட்டன் பண்ண போறியா, ஏன் என்ன ஆச்சுன்னாங்க. இல்லை மேடம், எனக்கு சம்பளமே பத்தலை, அங்கே நீங்கள் முப்பதாயிரம் கொடுக்க சொன்னீங்க, அவங்களும் கொடுக்குறாங்க, நீங்களும் ஒரு பத்தாயிரம் கொடுத்தீங்க, அது ரெண்ட்டுக்கு, மளிகை சாமானுக்கு, பெட்ரோலுக்கு, இதுக்கெல்லாமே சரியாக போயிடுது மேடம், அதான் வேறு ஏதாச்சும் ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு. உடனே இவங்க ரொம்பவே கோவப்பட்டாங்க. நான் தான் உங்ககிட்ட எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக தானே இருக்கேன், நீ உன் கஷ்டம் தான் என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, நான் அது செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ வேறு ஜாப்க்கெலாம் ட்ரை பண்ணாத, உனக்கு எப்போல்லாம் காசு வேணுமோ நீ கேள், நான் தரேன், அது கடன் கிடையாது, நீ சும்மாவே இருக்கோ அப்படின்னு சொன்னாங்க. நான் உடனே, இல்லை மேடம், சும்மாலாம் வாங்குறது கஷ்டம் இல்லை அப்படின்னேன். இல்லைப்பா, நீ வேலை செய்கிற, அதனால் உனக்கு கஷ்டன்ற, அதனால் நான் தரேன் அப்படின்னாங்க. சரி, நானும் பார்த்தேன், இவங்க இவ்வளோ சொல்லும்போது நம்ம எதுக்கு என்னால் முடியாது, நான் வேறு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சரிங்க மேடம், நீங்கள் ரொம்ப சொன்னதே ரொம்ப thanks, ஏதாச்சும் எமர்ஜென்சி வேணுன்னா நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இவங்க கூட நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே இருந்தேன். இவங்க கூட சண்டே ஆனால் இவங்க வீட்டில் தான் போயிட்டு நான் சாப்பிட்டு சாப்பாடு, அதுக்கப்புறம் டிவி பார்க்குறது, இந்த மாதிரிலாம் இருப்பேன். அவங்க வாட்ச்மேனு, அவங்க தோட்டக்காரரு, இவங்கெல்லாம் நல்லாவே பேசுவாங்க. ஒரு நாள் என் ஃப்ரெண்டு கால் பண்ணான். மச்சான், இந்த மாதிரி எங்கள் பெரியப்பாவுக்கு கொஞ்சம் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சிடா, கொஞ்சம் காசு வேணும்டா, ஏதாவது இருக்கா அப்படின்னா. எவ்வளோடா வேணும்னு. ஒரு முப்பதாயிரம் இருந்தால் கொடுறா அப்படின்னா. சரி இருடா, நான் ட்ரை பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு என் அக்கௌண்ட்டில் பார்த்தேன், ஒரு நாலாயிரரூபா இருந்தது. அந்த நாலாயிரரூபா வித்ட்ரா பண்ணிக்கிட்டேன். உடனே அங்கே இங்கே எங்கே கேட்டுட்டு இருந்தேன். அப்போது இவங்க ஃபோன் பண்ணாங்க, எங்கே இருக்கிற அப்படின்னாங்க. இல்லை மேடம், இந்த மாதிரி ஒரு ஜுவல்ஸ் கடைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு. அங்கே என்ன எதுக்கு போனேன்னாங்க. இல்லை, ஃப்ரெண்டும் அவங்க எமர்ஜென்சியாக காசு வேணுமா, யாரோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. எவ்வளோ வேணுமா? முப்பதாயிரம் ரூபாய் அப்படின்னாங்க. சரி வா நான் தரேன்னாங்க. இல்லை மேடம், என்கிட்ட ஒரு நாலாயிரம் அஞ்சாயிரம் இருக்குது, நான் ஒரு மோந்திரம் வேறு வச்சுருக்கேன், அதை வச்சா ஒரு ஆறாயிரம் கொடுப்பாங்கன்னு. அதெல்லாம் வேணாம், நீ வீட்டுக்கு வா அப்படின்னாங்க. நானும் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்ததும் அமௌண்ட் இவங்களே கொடுத்தாங்க. என் ஃப்ரெண்டுக்கு நான் ஜிபேவும் பண்ணிட்டேன். ஜிபே பண்ணிட்ட அப்புறம் ரொம்ப thanks மேடம்னு. பரவாயில்ல, இதுக்கு போய் என்ன இருக்குது அப்படின்னாங்க. சரி ஒரு ரெண்டு நாள் டூர் மாதிரி போகணும், வரியா அப்படின்னாங்க. எங்கே மேடம் அப்படின்னேன். இல்லை, அவரது ஆர்ஆர் கம்பெனி இருக்குதுல்ல, அதில் அங்கே ஸ்பான்சர்லாம் பார்க்கணும், அதனால் ரெண்டு நாள் நம்ம வெளியே போகணும் அப்படின்னாங்க. எந்த ஊருக்கு மேடம் அப்படின்னேன். திருப்பதி பக்கத்தில் அப்படின்னாங்க. ஆ சரி மேடம் சொல்லிட்டு நானும் ரெண்டு நாள் இவங்க கூட ட்ராவல் பண்ணி போயிட்டே இருந்தேன். போனதும் அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு இவங்க ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணாங்க. இவங்களுக்கு செப்பரேட் ரூமு, எனக்கு செப்பரேட் ரூமு. நானும் ரூமில் டிவி ஏசிலாம் இருந்ததா, பரவாயில்ல நல்லா ஸ்டார் ஹோட்டல் தான் புக் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நல்லா டிவி பார்த்துட்டு இருந்தேன். ஒரு பதினோரு பன்னெண்டு மணி இருக்கும். இவங்க கால் பண்ணாங்க, என்ன தூங்கிட்டியா அப்படின்னாங்க. இல்லை மேடம் டிவி பார்த்துட்டு இருக்கேன்னு. கொஞ்சம் வாயேன் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்களோட ரூமுக்கு போனேன். என்ன மேடம்னு. இல்லை நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னாங்க. பேசுங்க மேடம் அப்படின்னு. என் லைஃப்பில் என்கிட்ட எல்லாமே இருக்குது, கார் இருக்குது, பங்களா இருக்குது, காசு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நான் எதிர்பார்த்தது மட்டும்தான் எதுவுமே இல்லாமல் இருக்குது அப்படின்னாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்க, உங்களுக்கு தான் உங்கள் ஹஸ்பண்டு ஃபாரினில் வந்து எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறாரு, இங்கேயும் ஒரு கம்பெனி வச்சுருக்காரு, உங்கள் பொண்ணுக்கும் மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டீங்க, இதுக்கப்புறம் என்ன மேடம் இருக்குது உங்கள் லைஃப்பில், நல்லா ஜாலியாக இருங்க மேடம் அப்படின்னு. ஜாலியாக இருக்கிறதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைப்பா, எல்லாம் இதுவும் எனக்கு கஷ்டமாக தானே இருக்குன்னாங்க. என்ன மேடம் சொல்கிறீங்கன்னு. அப்போ தான் அவங்க சொல்ல ஆரம்பித்தாங்க, இந்த மாதிரி அவர் இப்போ வந்து அவருக்கு நாற்பத்தி ஒம்பது ஐம்பது வயசு இருக்கும், அவர் பிஸ்னஸ் மைண்ட்லேயே இருக்கார், என் பொண்ணுக்கும் மேரேஜ் ஆகி போயிடுச்சு, அவளும் அவளோட ஃபேமிலி இருக்கா, ஆனால் எனக்குன்னு யாருமே இல்லாத மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னாங்க. ஏன் மேடம் நீங்கள் தான் உங்கள் ஆஃபீஸ் இருக்குது, எல்லாம் ஆஃபீஸ் ஸ்டாஃப்லாம் உங்கள் ரிலேஷன்ஸ் மாதிரி தானே, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்கன்னு. அதெல்லாம் இருக்கும், எனக்குன்னு யாரும் இல்லைல்ல அப்படின்னாங்க. நான் உடனே சொன்னேன், கவலைப்படாதீங்க மேடம், நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு. அவங்க, நீ சும்மா ஒரு வார்த்தைக்காக தான் சொல்கிற, நான் என்ன கேட்டாலும் நீ பண்ணுவியா அப்படின்னு கேட்டாங்க. பண்ணுவேன் மேடம், உங்களுக்கு பண்ணாமல் யாருக்கு பண்ண போகிறேன், ஏன்னா எல்லாருக்குமே லைஃப்பில் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க. நீங்கள் எனக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்காக நான் என்ன வேணால் செய்வேன் அப்படின்னு. அப்போ உடனே அவங்க சொன்னாங்க, நான் விருந்து சாப்பிட்டு பல வருஷம் ஆகுது, எனக்கு சாப்பாடு கொடுப்பியா அப்படின்னு கேட்டாங்க. சாப்பாடு தானே மேடம், ஏன் கவலைப்படுறீங்க, நான் கொடுக்குற சாப்பாடுன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நாங்கள் விருந்து சாப்பிட ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஜெயலட்சுமிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க ஏதாச்சும் கேட்டு நான் இல்லைன்னு சொல்லிடணும்னு சொல்லிட்டு ரொம்பவே பயந்தாங்க. நானும் நமக்காக இவ்வளோ ஹெல்ப் பண்ணும்போது, அதுவும் கம்பெனி எம்டி வேறு, அவங்களுக்கு சாப்பாடு போடலன்னா எப்படின்னு சொல்லிட்டு நானும் இருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் அவங்க போயிட்டு அந்த ஸ்பான்சர்லாம் பார்த்தாங்க. ஸ்பான்சர்லாம் பார்த்துட்டு சரி ரிட்டன் போகலாமா அப்படின்னு கேட்டாங்க வீட்டுக்கு. ஆ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும்போது அவங்க வீட்டுக்கு வந்தோம். மேடம் என்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது தோட்டக்காரன், வாட்ச்மேனு இவங்கெல்லாம் பார்த்தாங்க. என்ன இந்த பையன் ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டான் போல இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க உள்ளே போனதும் இவங்க என்னை கேட்க ஆரம்பித்தாங்க. என்னப்பா ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டியா அப்படின்னாங்க. ஆமாம் மேடம் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, அதுக்கப்புறம் ரொம்ப எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னு. ஆ சரிப்பா சரிப்பா அப்படின்னாங்க. ஒரு நாள் ஒரு ஒரு மணி இருக்கும் மத்தியானம். அந்த டைமில் ஜெயலட்சுமி கால் பண்ணாங்க, கொஞ்சம் வீட்டுக்கு.